அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park road நேரில் லேண்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சங்கரா காலேஜ் ரோட்லேருந்து லேண்டுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது மீட்ரு வருங்க. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது கிழக்கு பார்த்த லேண்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. லேண்டோடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பது, முப்பது அடி அகலம், ஐம்பது அடி நீளம் வருங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா three point four four cent வருதுங்க. ரோடோட அளவு வந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. லேண்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.